வாக்குத்தத்த செய்தி என்று சொல்லி இந்த உலகத்திலே பல காரியத்தை வாக்குத்தத்த செய்தியாக நினைக்கிறார்கள். சபைக்கு வாக்குத்தத்த செய்தி இயேசு வரப்போகிறார் என்பதுதான் வாக்குத்தத்த செய்தி. அவர்கள் பார்த்திருக்கையில் உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. ஏறெடுத்து பார்க்கும் பொழுதே ஏறிட்டு போனவர் அப்படியே மறுபடியும் வருவார். இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்கிறது தான் எனக்கும் உங்களுக்கும் சமாதானம், எனக்கும் உங்களுக்கும் நல்ல செய்தி, எனக்கும் உங்களுக்கும் அதுதான் ஆறுதலின் செய்தி. இயேசு கிறிஸ்துவுடைய வருகையை மணவாட்டி சபை ஏங்கிக் கொண்டிருக்கிறது. பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே தெய்வ பிள்ளையின் தாகம் இயேசுவே வாரும் என்கிறது. இயேசுவை வாஞ்சித்து அவருடைய வருகைக்காக காத்திருப்பதுதான் தேவ பிள்ளையின் ஆசை. தேவ ஜனத்தின் ஏக்கமும் அதுதான். தேவ ஜனத்தின் ஏக்கத்தை தீர்க்கவே இதோ மேகங்களுடனே வருகிறார் இயேசு. சீக்கிரமாய் வர தேசங்கள் எல்லாம் வேக வேகமாய் ஆயத்தப்படுகிறது. இயேசுவின் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. இயேசுவின் வருகையின் நாள் அது கடைசி நாள், அது தேவனுடைய பராக்கிரமத்தின் நாள், கர்த்தருடைய பழி வாங்கும் நாள், கோபாக்கினையின் நாள். தேவனுக்கு விரோதமாய், தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய், தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாய் வாழ்கிறவர்களுக்கு அது கோபாக்கினையின் மகாநாள். ஆனால் இயேசுவின் அன்பை பெற்ற நமக்கு அது மகிழ்ச்சியின் நாள், அது வெற்றியின் நாள், அது சமாதானத்தின் நாள், அது நம்முடைய ஏக்கமெல்லாம் தீரும் நாள், விக்கிரகங்களை விசாரிக்கும் நாள். ஒரு குற்றவாளியை நீதிமன்றத்திலே விசாரிப்பார்கள் அல்லவா, அதே போல அந்த நாளிலே விக்கிரகங்களை எல்லாம் விசாரிக்க என் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். விக்கிரகத்தினாலே ஜனங்களுக்குள்ளே தேவனை தேடுகிற இருதயம் இல்லாமல் போய்விட்டது. நீ எதை விக்கிரகமாய் வைத்திருக்கிறாயோ அந்த விக்கிரகத்தை விசாரிக்க ஒருவர் வரப்போகிறார். உன் படிப்பையோ உன்னுடைய ஐஸ்வர்யத்தையோ உனக்கு இருக்கிற வசதி வாய்ப்பையோ நீ விக்கிரகம் போல நீ வைத்திருப்பாய் என்றால் அந்த விக்கிரகத்தை விசாரிக்க ஒருவர் வருகிறார். பெரிதும் பயங்கரமான நாள், திகில் படங்கள் எல்லாம் தோற்று போகத்தக்கதாய் பெரிதும் பயங்கரமான ஒரு நாள். முதல் தடவை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குள் வந்தபோது உலகத்துக்கு சமாதானம், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி இயேசு முதல் வருகை. இரண்டாவது வருகை கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாளாக இருக்க போகிறது. இதுவரை இந்த உலகம் கண்டிராத பயங்கரத்தை பார்க்க போகிற நாள் இயேசுவின் வருகையின் நாள். எல்லா ஜனங்களும் எல்லா ஜாதிகளுக்கும் விரோதமான நாள். ஜாதி பார்க்கிறவர்கள், ஜாதி ஜாதியாய் பிரிந்திருக்கிறவர்கள், ஜாதியை பெருசுபடுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் விரோதமாய் கர்த்தருடைய நாள் ஒன்று வருகிறது.
உக்கிரத்தின் நாள். தேவனுடைய உக்கிரத்தை இந்த உலகம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திருக்கிறது. சூளையை போல எரியக்கூடிய நாள். இயேசுவின் வருகையை தேவ ஜனம் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அது நமக்கு மகிழ்ச்சியின் நாள், அது விடுதலையின் நாள், அது நாம் பரமேறி போகிற நாள். ஆனால் கைவிடப்பட்டவர்களுக்கு அது சூளையை போல எரியக்கூடிய நாள், எல்லாம் இடிக்கப்படும் நாள். நம்ம கட்டுவோம், நம்ம வாழுவோம், கடன் வாங்கியாவது கட்டுவோம் அப்படின்னு சொல்லி இந்த உலகம் தேவனுக்கு பயப்படாம குறுக்கு வழியில கட்டிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் எல்லாம் இடிக்கப்படக்கூடிய ஒரு நாள் வருகிறது. அதுதான் இயேசு கிறிஸ்துவின் வருகையின் நாள். அநீதி செய்து என்னை யார் காண்பது என்று ஓடி ஒளிந்து கொள்ளுகிறவர்கள், பாஸ்வேர்டு பல போட்டு ஒளித்துக் கொண்டு இருக்கிறவர்கள், உங்க போனை நீங்க எத்தனை லாக் போட்டு ஒளிச்சாலும் தேவ கண்ணுக்கு முன்னாடி மறைக்க முடியாது. உன் பாவம் ஒரு நாள் வெளிவரும், நீ செஞ்ச அநீதி வெளிவரும், நீ வாங்கின லஞ்சத்தின் குற்றம் ஒரு நாள் வெளிவரும். இயேசுவின் வருகையினால் எப்படிப்பட்ட நாள்? சம்பத்தை சேர்க்கிற நாள். என் உரிமையை, என் பிள்ளைய சேர்க்கக்கூடிய ஒரு நாள். அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளிப்படுகிற காலம். ஜெபித்தியே, உன் வேலைப்பாடு வெளிப்படுகிற ஒரு நாள் வருகிறது. ஆராதித்தாயே, உன் வேலைப்பாடு வெளிப்பட ஒரு நாள் வருகிறது. கர்த்தருக்கு கொடுத்தாயே, என்ன இதயத்தோடு கர்த்தருக்கு கொடுத்தாய் என்கிற வேலைப்பாடு வெளியாகக்கூடிய ஒரு நாள் வருகிறது. தேவனுடைய அங்கீகாரத்தின் ஒரு நாள் வருகிறது. அந்த நாளுக்காக தேவ ஜனங்கள் ஆயத்தமா இருக்கணும். உன் திட்டமே போகக்கூடிய ஒரு நாள் வரப்போது. அதுக்கு முன்னாடி உன் வேலைப்பாடு தேவனுக்கு முன்பாக அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கணும். மனிதன் கைதட்டுறதுக்காக உன்னுடைய வேலைப்பாடு இருக்கக்கூடாது. மனிதனுடைய கூலிக்காக உன் வேலைப்பாடு இருக்கக்கூடாது. உன்னை அழைத்தவர் யார்? அவருக்காகவே உங்களுடைய என்னுடைய வேலைப்பாடு இருக்க வேண்டும். ஊழியம் செய்யறது எல்லாரும் செய்யலாம், தேவன் அங்கீகரிக்கிறாரா? பரிசுத்த வாழ்க்கை எல்லாரும் வாழலாம், தேவன் அங்கீகரிக்கிறாரா? தேவனுடைய அங்கீகாரம் உண்டா? இன்னைக்கு தெரியாது. ஆனா உன் வேலைப்பாடு வெளிப்படுகிற ஒரு நாள் வருகிறது. அன்றைக்கு நீ கைவிடப்பட்டு போகாதபடிக்கு இன்றைக்கு நீ புத்தியுள்ள கன்னிகையாய் விளக்கை கொளுத்து எண்ணெயை பெற்றுக்கொள், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்று. அந்த நாளுக்கு நானும் நீங்களும் ஆயத்தப்பட வேண்டும். பிரசங்கிக்கிற நான் தானே ஆகாது போகாதபடிக்கு தேவனிடத்திலே நான் நெருங்குகிறேன், என்னை தாழ்த்துகிறேன், என்னை சிறைப்படுத்துகிறேன். தேவனுக்கு முன்பாக நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லி அவர் எனக்குள் பிழைக்க அனுதினமும் சாகிறேன். ஏயா நீ தாழ்ந்து போற? ஏயா நீ உபவாசம் பண்ற? ஏயா நீ துடுத்திக் கொள்ளுகிற? மற்றவங்களை போல வாழ மாற்ற என்றால் ஒரு காரணம் உண்டு. எனக்கும் என் தேவனுக்கும் ஒரு ரகசிய உடன்படிக்கை உண்டு. எனக்குன்னு ஒரு வழி இருக்குது. அந்த வழி இயேசுவே.
கர்த்தருக்கு முன்பாக நானும் நீங்களும் புத்தியுள்ள ஸ்திரீயாய் ஆயத்தப்பட வேண்டும் கர்த்தர் விரும்புகிறார். அந்த வருகையிலே இயேசுவை சந்திக்க தேவ பிள்ளை செய்ய வேண்டிய முதல் காரியம், முக்கியமான காரியம், தவிர்க்க முடியாத காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூற கடவன். உங்க அன்பு அதுதான் இயேசுவை சந்திக்க தேவன் கொடுத்திருக்கிற தகுதி. உங்க அன்பை எப்படி வெளிப்படுத்துறீங்க? எப்பெல்லாம் வெளிப்படுத்துறீங்க? தனித்திருக்கும் போதா? உயர்த்தப்பட்டிருக்கும் போதா? நீங்கள் தேவனிடத்தில் அன்பாயிருக்கிறதை உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல், உங்களுடைய சிந்தை, உங்களுடைய எல்லா காலங்களும் அன்பை வெளிப்படுத்துகிற காலமா இருக்கணும். உங்க எண்ணம் எல்லாம், உங்க பேச்செல்லாம் நாளைக்கு எப்படி வாழ்வது, எப்படி குடும்பத்தை காப்பாற்றுவது அது அல்ல, எப்படி என் தேவனை நான் பிரியப்படுத்துவது. மணவாளனை பிரியப்படுத்த மணவாட்டி எவ்வளவு ஆவலோடு இருப்பார்களோ அதே போல தேவனை பிரியப்படுத்த ஒவ்வொரு நிமிடமும் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருக்கணும். ஏதோ காண்கிறவைகள் மட்டும் நம்முடைய அன்பை பொங்க பண்ணுவதல்ல. நமக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்க வேண்டும். நமக்குள்ளே பரலோக உறவு இருக்க வேண்டும். நம்மை நிரப்ப இந்த உலகம் பல காரணிகளை ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்தாமல் போனாலும் நம்மை சந்தோஷப்படுத்த வெளிப்படையான ஆயிரம் வந்தாலும் வராமல் போனாலும் நமக்குள்ளே பொங்கி வருகிற ஒரு நேசம், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும், ஆசீர்வாதம் வந்தாலும் வராவிட்டாலும் அன்பு கூறுகிறவன் கர்த்தருக்கு கொடுப்பான். அன்பு கூறுகிறவன் ஆராதனையிலே ஆவியோடும் ஆத்துமாவோடும் சரீரத்தோடும் முழு பலத்தோடும் ஆண்டவரை ஆராதிப்பான். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தனியே சபைக்கு வரமாட்டான், நண்பர்களை கூட்டிட்டு வருவான், குடும்பமா வருவான். ஆண்டவர் மேல் அன்பு உள்ளவன் அவனை பார்த்தாலே தெரியும், அவன் தேவனுடைய நாளிலே அவன் பலன் 10 மடங்கு கூட இருக்கும். 10 மடங்கு அதிக பலன், 10 மடங்கு அதிக வேகம், 10 மடங்கு அதிக பாசம், 10 மடங்கு அதிக தீவிரம், 10 மடங்கு அதிக அபிஷேகம். ஏனென்றால் என் இயேசுவை நான் நேசிக்கிறேன். இயேசுவை சந்திக்க வேண்டுமா? கர்த்தருடைய கோபாக்கினை நாளுக்கு தப்ப வேண்டுமா? கர்த்தரிடத்திலே அன்பு கூறுங்கள். இரண்டாவது காரியம், அந்த கர்த்தருடைய நாளை, அவருடைய சம்பத்தை சேர்க்கிற அந்த நாளை சந்திக்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் முத்திரை போடப்பட வேண்டும். ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க, இன்னைக்கு இயேசு வந்தா இயேசுவை சந்திக்க நீங்க ஆயத்தமா? இயேசு எப்ப வந்தாலும் அவரை சந்திக்க நான் ஆயத்தம் என்று சொல்லுவது அறிவல்ல, அனுபவம் அல்ல, உங்க பரிசுத்தம் அல்ல, உணர்ச்சிகள் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் தான் அச்சாரமா இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் தான் முத்திரையா இருக்கிறார். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாதவன் இயேசுவின் வருகைக்கு போவானா போக மாட்டானாங்கிறது நம்பிக்கை கிடையவே கிடையாது. ஆனா பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றவன் நம்பிக்கையுடையவன். நான் இன்னைக்கு பாவம் செஞ்சிருக்கிறேன், அதனால இன்னைக்கு இயேசு வந்தா நான் போக மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நான் இன்னைக்கு பரிசுத்தமா இருக்கிறேன், இன்னைக்கு வந்தா இயேசு என்னை எடுத்துக்கொள்வார்னு சொல்றாங்க. ரெண்டுமே தப்பு. அப்போ பரிசுத்தாவியானவர் மட்டும்தான் உங்களுக்கு முத்திரை. பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டாருன்னா ஸ்தோத்திரம், உங்களுக்கு பரலோகம் நிச்சயங்க. பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு பரிசுத்தாவியை துக்கப்படுத்தி கொண்டே இருந்தால் அவர் ரொம்ப ரொம்ப ஜென்டில். அவர் உங்ககிட்ட சொல்லாமலே அப்படியே பறந்து போயிருவாரு. அதனால தெய்வ பிள்ளையே, பரிசுத்தாவியை நான் பெற்றுக்கொண்டேன், பரலோகம் எனக்கு நிச்சயம் என்று துணிந்து விடாதே. பரிசுத்தாவியானவரை காத்துக்கொள். அவர் ஒரு புறா போல, கபடற்ற புறா போல அவர் உனக்குள்ள வந்துட்டாருன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவர் சந்தோஷமா இருக்கணும். அவர் உனக்குள்ள இளைப்பாறணும். பரிசுத்தாவியானவர் தான் முத்திரை. இதுவரை பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெறாத யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பரலோகத்தின் நிச்சயம் இல்லை, முத்திரை இல்லை, நம்பிக்கை இல்லை. இயேசு வரும்போது நீங்களே நம்பிக்கை இழந்து போயிருவீங்க, நீங்களே தடுமாற வேண்டியது இருக்கும். அதனால பரிசுத்தாவி நிறைவை பெற்றுக் கொள்ளுங்க. மூன்றாவது காரியம், கர்த்தருடைய நாளை சந்திப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய மூன்றாவது காரியம், கற்புள்ள கன்னிகையாய் நாம் இருக்கணும். இதுக்கு மேல ஒருத்தர் புரிய வைக்கிறதுக்கு வேற ஒண்ணு விசேஷமானது இல்லை. ஒரு கன்னிகை எப்படி தன் கற்பை காத்துக்கொள்ள, பேச்சிலும் நடக்கையிலும் உடையிலும் தன்னுடைய ஆசை இன்பங்களை வெறுத்து தன்னுடைய கற்பை காத்துக்கொள்ள எப்படி பத்தியம் காக்கிறாளோ, எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறாளோ, அதை போல தேவ பிள்ளைகள் கட்டுப்பாடு உள்ளவர்களாயிருக்க வேண்டும். பொங்குகிற பானையை போல இருக்கக்கூடாது. கட்டுப்படுத்த எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி கட்டுப்பாடற்றவர்களாய் இருக்கக்கூடாது. பெற்ற தாய் தகப்பனுக்கு கூட கட்டுப்படுறதுக்கு மனசு இல்ல. சிறகு வளர்ந்த உடனே பறக்கணும், கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்ச உடனே எல்லாம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய கற்பை, தங்களுடைய கட்டுப்பாட்டை, தங்களுடைய கொழுமையை, தங்களுடைய விசேஷத்தை இழந்து விட்டவர்கள் அநேக. தேவனுக்கென்று நீங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களை சிருஷ்டித்தவர் பரிசுத்தமுள்ள தேவன். உங்களை சிருஷ்டித்தவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். நான் தான் தப்பு பண்ணலையே, ஜஸ்ட் பார்க்கத்தானே செய்யறேன். இயேசு யார் தெரியுமா? உன்னை நியமித்தவர் யார் தெரியுமா? உன் கற்புக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா? அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். இந்த உலகம் உன்னை பாவத்தை பார்க்க தள்ளி விடுதா? ஸ்தோத்திரம். உலகமே உனக்கு சீல் குத்திருச்சு, நீ ஒரு பாவி என்று. இயேசு கிறிஸ்து பாவத்தை பாராத சுத்த கண்ணர். உன்னுடைய கற்பை காத்துக்கொள். நீ எதற்காய் அழைக்கப்பட்டாய்? நீ எதற்காய் தெரிந்து கொள்ளப்பட்டாய்? கிடைத்த வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்தாதே. கிடைத்த வாய்ப்பெல்லாம் தேவனால் வந்தது என்று நினைக்காதே. கிடைத்த ஆசீர்வாதம் எல்லாம் தேவனிடத்திலிருந்து வந்தது என்று நினைக்காதே. உன்னுடைய கற்பை காத்துக்கொள். உனக்குரியதை நீ பாதுகாத்துக்கொள். உனக்குள்ள தேவன் கொடுத்த பரிசுத்தம், உனக்குள்ள தேவன் கொடுத்த விசுவாசம், உனக்குள்ள தேவன் கொடுத்த வசனம் காத்துக்கொள். ஜெப நேரத்தை காத்துக்கொள், வேத வாசிப்பின் நேரத்தை காத்துக்கொள். இயேசு கிறிஸ்து வருகிறார். கொஞ்சம் காசுக்காக இயேசுவை நீ யூஸ் பண்ற, அதுக்காக உன்னை தேவன் ரட்சிக்கவில்லை. நீ அவருக்காக வாழ உன்னை தேவன் ரட்சித்தார். உனக்காக அவரை நீ இழுக்காதே, அவருக்காக நீ அவருடைய பாதத்துல போய் விழுந்து விடு. தேவனுடைய வருகையினால் எப்படிப்பட்டது? முதிர்ந்த பயிர்களை அறுக்கக்கூடிய காலம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே முதிர்ச்சி வேணும். ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி, முடிவில் முதிர்ச்சி. சகல சத்தியத்திலும் முதிர்ச்சி உண்டா? ஒன்னாம் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாஸ்டர், ரெண்டாம் கிளாஸ்ல நான் கடைசி மாணவன். தப்பு. உன் வாழ்க்கையில தினந்தோறும் நீ பல கட்டங்களை தாண்டி முதிர்ச்சி அடைந்து தேவனுடைய சமூகத்திலே அடைந்தாயிற்று, முற்றிலும் தேறினவனானேன், என் தேவன் என்னை முதிர பண்ணி இருக்கிறார், நான் முதிர்ச்சி அடைந்திருக்கிறேன். கர்த்தருடைய சாயலுக்கு ஒத்த சாயல் எனக்குள்ளே நான் காண்கிறேன் என்று சொல்லுவதுதான் முதிர்ச்சி. இன்ஜினியரிங் காலேஜுக்கு போனா படிச்சு முடிச்சு பாஸ் ஆனா 3 வருஷத்துல இன்ஜினியர், மெடிக்கல் காலேஜில் போனா 5 வருஷத்துல டாக்டர். சபையில 20 வருஷம் ஆகி ஒரு விசுவாசியா நீ மாறலையே, யார காரணம் சொல்ல போற? தேவன் உன்னை முதிர்ச்சிக்கு நேராய் அழைக்கிறார். நீ முதிர்ச்சி அடைந்தால் தேவனை நீ முகமுகமாய் தரிசிக்க நீ ஆயத்தமாய் இருக்கிறாய். இருந்தது போல இருக்கக்கூடாது. நேற்று போல் இன்று நான் அல்ல, நேற்றை விட இன்றைக்கு நான் அதிக பரிசுத்தம், அதிக பலன், அதிகமானவன் என்று சொல்லக்கூடிய உன்னத பலன் நாளுக்கு நான் நம்மை முதிர்ச்சிக்கு நேராய் நடத்தணும். அன்பிலே முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்களா? விசுவாசத்திலே முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்களா? ஜெபத்திலே முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்களா? கொடுக்கிறதிலே முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்களா? சாட்சியிலே முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்களா? பரிசுத்தவான்களை பராமரிப்பதிலே முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்களா? கீழ்ப்படிதலிலே முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்களா? தரிசனம் காண்பதிலே முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்களா? வருகைக்கு ஆயத்தப்படுவதிலே முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்களா? வேதத்தை தியானிப்பதிலே முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்களா? முதிர்ச்சி அடைந்தவர்களையே சந்திக்க இயேசு வருகிறார். உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். உங்க தலையை உயர்த்தணும். எதுக்கு உயர்த்தணும்? இங்க சலுகை கொடுக்கிறான், அங்க ஓசிக்கு கொடுக்கிறான் அப்படின்னா நிறைய பேருக்கு தலையை உயர்த்துவாங்க. தேவ ஜனம் தலையை உயர்த்தணும். எப்போனா மீட்பு சமீபமாய் இருப்பதால். எதுக்கு தலை உயரணும்? எதுக்கு உங்களுடைய ஊக்கம் உயரணும்? மீட்பு சமீபமாய் இருப்பதால். எனக்கு ஒரு மீட்பு இருக்கிறது. மீட்பு என்பது இயேசுவை சந்திக்கிற அந்த நாள், மகிமையின் நாள், கொண்டாட்டத்தின் நாள், நம்முடைய ஏக்கமெல்லாம் தீருகிற நாள். உங்கள் மீட்பு சமீபமாய் இருக்கிறதினாலே உங்கள் தலைகளை உயர்த்தணும். தேவ பிள்ளையே, இயேசு வரப்போகிறார் என்றால் உனக்குள்ளே 1000 மனுஷனுக்குரிய பலன் வந்து எப்போ இயேசுவை பார்ப்பேன், எப்போ இயேசுவை பார்ப்பேன், இன்னைக்கே பார்த்துடலாமா? 60-70 வயசு ஆனதுக்கு அப்புறம் இயேசு வரட்டும், சாதிச்சு நான் முடிக்க வேண்டியதை முடிச்சதுக்கு அப்புறம் இயேசு வரட்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? யார் இயேசுவை சந்திக்க ஆயத்தம் தெரியுமா? எனக்கு இயேசு இப்பமே வரணும், நாளைக்கு அல்ல, இப்பமே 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 எனக்கு இயேசு வரணும், ரைட் now அப்படின்னு தலையை உயர்த்துகிறவர்கள் தான் இயேசுவை சந்திக்க ஆயத்தம். தாகமுடையவன் இயேசுவை சந்திக்க ஆயத்தம் உள்ளவன். ஒவ்வொரு நாளும் இயேசு வரமாட்டாரா? இயேசு வரப்போகிற நாள் இந்த நாளா இருக்காதா? எதிர்பார்த்து இருக்கிற, ஆயத்தமா இருக்கிற, நிமிர்ந்து நிற்கிற. அல்லேலூயா. இயேசுவின் எக்காலம் ஊத தொடங்குன அடுத்த மில்லி செகண்ட் ஆண்டவர்கிட்ட பொத்துன்னு விழக்கூடிய அளவுக்கு தலைகளை நிமிர்ந்து பார்க்கிற தலை எனக்கு இருக்கணும், உங்களுக்கு இருக்கணும். தலை கௌரவம் இருக்க கூடாது. எதிர்பார்க்கிற தலை எனக்கு வேண்டும். யார் இயேசுவை சந்திக்க ஆயத்தம்? எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கிறவன். ஜெபம்னா முதல்ல என்ன அது சொல்லுங்க. ஜெபம்னா மந்திரம் ஓதுறதா? ஜெபம்னா ஏதோ தொழுகிறதா? ஜெபம்னா ஏதோ முறையிடுவதா? ஜெபம்னா ஏதோ ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்குறதா? ஜெபம்ங்கிறது அது கிடையாது. தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு தான் ஜெபம். நீங்க முழங்கால் போடாமலே ஜெபிக்க முடியும். நீங்க எந்த சூழ்நிலையிலும் தேவனோடு இணைந்திருக்க முடியும். தேவனோடு உறவு கொண்டு இருக்க முடியும். தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க முடியும். தேவனுடைய அரவணைப்பிலே இருக்க முடியும். தேவனுடைய மார்பில் சாய்ந்து கொள்வது ஜெபம். தேவனுடைய கைப்பிடித்து நடப்பது ஜெபம். தேவனோடு பழகுவது ஜெபம். தேவன் கற்றுக் கொடுக்கிறதை இந்த உலகத்தில் செய்வது ஜெபம். தேவனுடைய விருப்பத்தை நம்முடைய விருப்பமாய் மாற்றிக்கொள்வது ஜெபம். எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். விழித்திருக்கணும். உலகம் பிரிக்கும், உலகம் மயக்கும், ஆண்டவரை விட்டு தூரம் போக்க பிரிக்கும். ஒரு படம் அல்லது ஒரு உலக சாயல், ஒரு துன்மார்க்கன் தேவனை விட்டு உங்களை பிரிச்சிருவான். ஒரு ஆசை இன்பம் தேவனை விட்டு உங்களை பிரிக்கும். ஒரு துன்பம், ஒரு அழுகை, ஒரு பயம், அவிசுவாசம் உங்களை தேவனை விட்டு பிரிக்கும். ஆனா இயேசுவின் மேல இருக்கிற அன்பு உங்களை தேவனோட ஒட்டி வச்சுக்கிடும். உடும்ப விட மேல இயேசுவை பிடிச்சுக்கிட எனக்கும் தேவனுக்கும் நடுவிலே ஒரு பந்தத்தை வச்சிருக்கிறார். அன்பினால் உண்டான இரத்த பாசம், இயேசுவின் ரத்தம். இயேசுவுக்கும் நமக்கும் நடுவிலே அந்த ரத்தம் பூசப்பட்டது. ஒட்டிச்சு, ஒட்டுனது ஒட்டுனதே, ஒட்டுனதுக்கு வேறுபாடே தெரியாத அளவுக்கு இயேசுவின் சரீரமும் நம்முடைய சரீரமும், இயேசுவின் சிந்தையும் நம்முடைய சிந்தையும், இயேசுவின் ஜீவனும் நம்முடைய ஜீவனும், இயேசுவின் வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையும் ஒட்டி கொண்டது. அதுதாங்க ஜெபம். தேவனுக்கும் நமக்கும் உள்ள ஜெப அனுபவம் ஒரு உறவு. அது ரகசிய உறவு, கண்ணுக்கு தெரியாத உறவு, விஞ்ஞானத்தால் புரிய வைக்க முடியாத உறவு, அறிவால் புரிந்து கொள்ள முடியாத உறவு. அது கல்வாரி சிலுவையிலே புறப்பட்ட உறவு, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் வந்த உறவு, இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த பாசத்தினால் வந்த உறவு. நம்மட்ட தகுதி அல்ல, அவருடைய தயாளத்தின்படி இரக்கத்தின்படி நம்மை சேர்த்து கொண்ட அந்த பரலோக உறவு. என் நாமத்தின் நிமித்தம் எல்லாரும் பகைக்கப்படுவீர்கள். ஆனாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்றாவது அழியாது. ஏன் போராட்டம்? நிறைய நேரம் நினைக்கிறீங்கல்ல, கடைசி நாட்கள்ல நடக்கும். இப்ப என்ன செய்யணும்? உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள். என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். வந்தவன் போனவனும் உனக்கு தீமை செய்வான். எல்லாமே உனக்கு பகையாதான் முடியும். ஆனாலும் எத்தனைதான் பகைச்சாலும் உனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கணும். உன் தலையின் மயிர் ஒண்ணு கூட கீழே விழாது. நீ ஒண்ணு கூட இழந்து விட மாட்ட. தேவன் கொடுத்த ஒண்ணு கூட உன்கிட்ட இருந்து பறிக்க முடியாது, இழக்க முடியாது. தேவன் கொடுக்காத எல்லாம் உன்கிட்ட இருந்து போயிரும். அதை பத்தி கவலையே படாதீங்க. நீங்க செய்ய வேண்டியது உங்கள் பொறுமையினா. விசுவாசினா யார் தெரியுமா? பொறுமை, அவசரப்படாதவன், பொறுமையினால் ஆத்துமாவை காப்பாற்றுகிறவன். உலகம் எதுனாலும் பேசலாம், நம்ம அப்படி பேசக்கூடாது. எல்லாரும் பேசுற மாதிரி பேசக்கூடாது. பொறுமையா இருக்கணும். கேட்க தீவிரமா, பேச பொறுமையா இருக்கணும். இந்த உலகம் செய்யறதுக்கு நீங்கள் செய்கிற பதில் செயல், பதில் செயல் பொறுமையா இருக்கணும். உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதுல்ல, ஒன்னு சொன்னா 10 சொல்ல உங்க மனசு ரொம்ப தீவிரமா இருக்குல்ல. அவன் ஒரு துரோகம் பண்ணிட்டா 10 துரோகம் பண்ண தீவிரமா இருக்கிறீங்கல்ல. இது தேவ சாயல் அல்ல. தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க, சரணடைஞ்சிரணும். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். இயேசுவை சந்திக்க ஆயத்தம் தானா? இயேசு வரப்போகிறார். சூழ்நிலைமை எல்லாம் தலைகீழ மாறிக்கிட்டு இருக்கு. காடுகள் தீப்பற்றி எரிகிறது, பஞ்சம் வருது. சம்பவங்கள் மனிதனை மாற்றாது. சம்பவங்களின் சரித்திர நாயகர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் மனிதனை மாற்றக்கூடியவர். எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகம் நமக்கு இயேசுவை காட்டல, இயேசு தானே தன்னை வெளிப்படுத்தினார். இயேசுவால இயேசுவை கண்டுபிடித்துக் கொண்டோ நான் பின்வாங்குவதில்லை. என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், கடைசி வரை என்னை நடத்துவார்.